congress கட்சி ஆட்சிக்கு வந்தால் இங்கிருந்து ஊழல் ஒழிக்கப்படும். அசாமின் முதலமைச்சர் மக்கள் மீது மிகுந்த நம்பிக்கை துரோகம் செய்து அனைவரையும் பயமுறுத்தி கொள்ளை மற்றும் அடக்குமுறையை நடத்தி வருகிறார். இவ்வளவு கொள்ளை எந்த மாநிலத்திலும் நடந்ததில்லை எனலாம் இன்று அசாமில் நடக்கிறது. அதனால் சகோதரர்களே, நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும். குறிப்பாக இளைஞர்களுக்காக நான் கூறுகிறேன், எங்கள் அரசு ஆட்சிக்கு வந்தால் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்க முழுமையான முயற்சி எடுக்கப்படும். ஆனால் பாஜக வாக்குறுதி அளித்தது. இன்று வரை ஒரு வேலையும் கொடுக்கவில்லை. எங்கள் இளைஞர்கள் வீடு வீடாக அலைந்து திரிகின்றனர். அரசில் பல வேலைகள் காலியாக உள்ளன. மத்திய அரசிலும் பல வேலைகள் காலியாக உள்ளன. அவற்றை ஏன் நிரப்பவில்லை? இரண்டு நாட்களுக்கு முன் பார்த்தேன், ஒரு மாநிலத்தில் நாற்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டது என்று கேட்டேன். ஆனால் மோடி அவர்கள் சான்றிதழ் கொடுத்து புகழ் பெற்றார். எங்கள் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களின் காலத்தில் பெரிய தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டன. பெரிய பெரிய அரசுத் துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாகின. மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், பெரிய வீதிகள் உருவாக்கப்பட்டன. ஆனால் இவர்கள் ஆட்சி செய்த காலத்தில் இப்படி ஒன்றும் நடந்தது இல்லை. இது ஒரு பொய்மொழி அரசாங்கம். இந்த பொய்மொழி அரசாங்கத்துக்கு நீங்கள் ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும்.